மகர ராசி அன்பர்கள் கட்டுப்பாடுடைய நபர்களா இருப்பீங்க, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவங்களாவும் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நடைமுறைக்கு உரியவங்களும் நீங்க தாங்க. உங்களுக்கு ஆட்சி கிரகமா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால இந்த ராசியில பிறந்தவங்க சுய ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பாளிகளா இருப்பீங்க. நீங்க ரொம்பவுமே திறமையான நபர்கள் மற்றும் வெற்றி பெறுவதற்கு அர்ப்பணிப்போடு செயலாற்றக்கூடிய நபர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானால் ஆளக்கூடியது மகரம் ராசி அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு செயலிலுமே மிகுந்த கவனமா செயலாற்றி வெற்றி பெறணும் அப்படிங்கறத எப்பொழுதுமே உங்களோட இலக்கா வைத்து செயல்படக்கூடியவங்க தான். உங்களுக்கு இன்றையிலிருந்து ஆபத்து ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்ன ஆபத்து, அது என்றையிலிருந்து அப்படிங்கிறதையும் அந்த ஆபத்துக்கள்ல இருந்து நீங்க தப்பிக்க என்ன செய்யணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மகர ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றையிலிருந்து ஆரம்பம், ஆபத்து ஆரம்பம் அப்படின்னு சொன்ன உடனே என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்குள்ள வந்திருக்கும் இல்லையா? இந்த மதத்தின் கிரக நிலைகளால் வரக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, ஆபத்திலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே வாங்க நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். மகரம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பலம் மற்றும் பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிடிவாதம் மட்டும்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே முடிக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு செஞ்சுட்டீங்கன்னா எந்த ஒரு சமரசமுமே செய்யாம வெற்றி கிடைக்கும் வரைக்குமே போராடியாவது அந்த விஷயத்துல வெற்றி கொண்டு வரணும் அப்படின்னு ரொம்பவுமே கடினமா உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு தன்முனைப்பு மிகவும் அதிகமா இருக்கும். தான் மட்டும் நல்லா இருந்தா போதாது அப்படின்னு கட்டாயம் இந்த மகர ராசி அன்பர்கள் நினைக்கவே மாட்டாங்க. இந்த ஒரு இயல்பு பெரும்பாலான மகர ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கிறோம். தான் முன்னேறினா போதாது, தன்னை சுத்தி இருக்கிறவங்களுமே முன்னேறணும், அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு செயல் புரியக்கூடியவங்க தான் மகர ராசி அன்பர்கள். அதே போல நீங்க கொஞ்சம் உஷாரா எந்த விஷயத்துல இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய தகுதிக்கு உதவிக்கு யாரு தகுதியானவங்க அப்படிங்கிறத தேர்வு செஞ்சு உதவணும். ஏன்னா உதவின்னு கேட்ட உடனே செய்யக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள் அப்படிங்கிறதுனால உங்க கூட இருக்கிறவங்க உங்களை ரொம்பவுமே எளிதில பயன்படுத்திக்குவாங்க. இந்த ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில நிறைய பின்னடைவுமே கொடுத்திருக்கும். ஆனாலும் அந்த விஷயம் தெரிஞ்சாலுமே நீங்க பெரிதா மனம் தளர மாட்டீங்க. அவங்க அவ்வளவுதான் அப்படிங்கிறத விட்டுட்டு அடுத்து என்ன செய்யணும், உங்களோட வாழ்க்கையில எப்படி முன்னேறணும், நம்ம கூட இருக்கிறவங்களை எப்படி சந்தோஷமா வச்சுக்கணும், அவங்களோட வாழ்க்கையில எப்படி முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கவனத்தோடு செயலாற்றக்கூடியவங்க. அதனாலேயே பெரும்பாலும் மகர ராசி அன்பர்கள் கூட இருக்கிற எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நபர்களா இருப்பீங்க. எந்த ஒரு சூழ்நிலையுமே யாருக்காகவுமே உங்களை மாத்திக்க மாட்டீங்க. ஒரு செயல்ல முடிவெடுக்கணும் அப்படின்னு எல்லாருக்கிட்டையுமே நீங்க அபிப்பிராயம் கேட்பீங்க. ஆனா முடிவுல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க என்ன ஒரு முடிவை நினைச்சு வச்சிருந்தீங்களோ அந்த முடிவு தான் செயல்படுத்துவீங்க.
யார் ஒருத்தரோட செயலியுமே காப்பி அடிக்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தனித்துவமான காரியத்துல மட்டும்தான் இந்த மகர ராசி அன்பர்கள் ஈடுபடுவீங்க. மகரம் சனி பகவானின் காரகத்துவம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கருப்பு நிறம் உகந்ததா இருக்கும். சனிக்கிழமையில இந்த மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். வருகிற எல்லா கஷ்டங்களுமே உங்களை விட்டு நீங்க சனிக்கிழமையில சனீஸ்வர பகவான் வழிபாடு மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் சனி பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. சனி பகவானின் பரிபூரண அருளும் பெற்று நீங்க நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும், நீங்க செய்யற அனைத்து விஷயங்களும் நல்லதா நடக்கவும், காரிய தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்கி வளர சனி பகவானிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜாதக ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சந்தேகங்களும் எளிதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கு ரொம்பவுமே நீங்க சிரமப்பட தேவையில்லைங்க. உங்களோட கையில் இருக்க மொபைல் போனே போதும். நான் சொல்ற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 9043637512 இந்த நம்பருக்கு போன் பண்ணாலே போதும். உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயில சொல்லி உங்களுக்கு வந்த வருகின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர என்ன வழி அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே தெரிஞ்சுக்கலாம். நிறைய இடத்துல ஜாதகம் பார்த்து எந்த ஒரு தெளிவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த நம்பர் உதவியா அமையும். இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். தேவைப்படுது அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. இதை ஏன் நாங்க உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னு பார்த்தா, நிறைய பேரு இவங்களுக்கு ஜாதக ரீதியா போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட தொழில் மற்றும் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் ஜாதக ரீதியா அனைத்து விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவியா இருக்கும் அப்படிங்கிற வகையில கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ வீடியோக்குள்ள போலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதம் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான வகையில நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்கு. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, எந்த ஒரு விஷயத்திலுமே முன்னேற்றம் வந்திருக்காது. நீங்க சொன்ன விஷயத்த மத்தவங்க கேட்டுட்டு அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிருப்பாங்க. ஆனா உங்களோட வாழ்க்கையில அதை நீங்க செயல்முறைப்படுத்தும் பொழுது நிறைய பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். என்ன இது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களோட மனதுல ஓடி இருக்கும். எப்பவுமே எல்லோருக்குமே நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு பொருளாதார வளம் நிறைந்து காணப்பட போகுது. அது மட்டும் இல்லாம குடும்பத்திலயுமே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். உங்களுடைய தொழிலை நீங்க விரிவுபடுத்த இந்த மாதம் ஒரு சிறப்பான வாய்ப்பை கொடுக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க.
அதே போல உங்களோட நன்மதிப்பு அப்படிங்கிறது குடும்பத்துல அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். உங்களோட செயல்களால குடும்பத்துல இருக்கிறவங்க அனைவருமே மகிழ்ச்சி அடைய போறாங்க. உறவினர்களுக்கு உடனான உறவு அப்படிங்கிறது சுமூகமா இருக்கும். குடும்பத்தோட தெய்வ பணிகள்ல நீங்க ஈடுபடவும் போறீங்க. இந்த வாய்ப்பு வரக்கூடிய காலகட்டத்தில் பெரும் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலர் மகர ராசி அன்பர்களுக்கு எல்லாமே எதிர்பாராத பண வரவுக்குமே வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட மதிப்பு மரியாதை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்களுக்குமே உங்கள் மீது ஒரு மரியாதை வரும். உங்களுடைய ஆலோசனை மிகுந்த ஒரு முக்கியத்துவம் பெறும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை இந்த மாதம் நல்லபடியா நடந்து முடியும். தந்தையின் உடல் நலத்துல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். அவங்க கிட்ட நீங்க எதிர்பார்த்த பண உதவியுமே தக்க சமயத்துல கிடைக்கும். சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட கொஞ்சம் இணக்கமா நடந்துக்கிறதுமே நல்லதா இருக்கும். அரசாங்க அதிகாரிகள் உதவிகரமா இருப்பாங்க. உங்களோட அனைத்து செயல்களையுமே வழக்குகள்ல இதுவரைக்கும் எந்த ஒரு திருப்பமே வரல அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்குமே இந்த மாதம் நல்ல ஒரு திருப்பம் உண்டாகும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமையும். நண்பர்கள் உங்களுக்கு தக்க சமயத்துல உதவியா இருப்பாங்க. சிலருக்கெல்லாம் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மாதம் அமையும். மகர ராசி அன்பர்கள் இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டங்களுக்கு பல பலன்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளை நீங்க வரக்கூடிய காலகட்டத்தில் பெற போறீங்க. வியாபாரமே வழக்கம் போல நடைபெறும். ஆனாலும் வீண் விரயங்கள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் ஏற்படலாம். அதனால நீங்க கவனமா இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. பணியாளர்களுக்காக செலவு செய்ய வேண்டியதா இருக்கும். பெண்களுக்குமே குடும்பத்துல ஆனந்தம் அதிகரிச்சிருக்கும். தோழிகள் உங்களுக்கு ஆதரவா செயல்பட போறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுமே உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. கணவன் மற்றும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட நீங்க நல்ல ஒரு மதிப்பை பெறக்கூடிய வாய்ப்பை இந்த மாதம் பெற போறீங்க. நிறைய இடத்துல நிறைய வகையில உங்களுக்கு உங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்களோட உதவி தக்க சமயத்துல கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள் எந்த வகையில எல்லாமே கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே வீண் விரயங்களை ஏற்படுத்த ஒரு சில சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதை எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிறத முழுமையா யோசிச்சு சிந்திச்சு செயலாற்றுங்க. அதே போல சக வியாபாரிகளால் உங்களுக்கு மறைமுக இடையூறுகளுமே வரும் அப்படின்னு சொன்னோம். இடையூறுகள்ல இருந்து நீங்க தப்பிக்க சிறப்பான முன்னேற்றத்தை காண என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, உங்களோட வியாபார விஷயத்துல கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுறது ரொம்பவுமே நல்லதா இருக்கும். அதுவும் உங்களோட பணியாளர்கள் வேலை செய்யும் பொழுது நீங்க கொஞ்சம் கவனமா அவங்கள பார்க்கணும். ஏதாவது தவறு செஞ்சாங்கன்னா அதற்கான செலவுமே நீங்க தான் செய்யற மாதிரி இருக்கும். அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க உங்களோட கண் பார்வையில செய்யறதும் உங்களோட தலைமையில் எந்த ஒரு பொறுப்பு செயலாற்றுவதும் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல நீங்க மூன்றாம் நபரின் தலையீட்டை உங்களோட இல்லத்திலும் சரி, குடும்பம் மற்றும் வியாபாரத்திலுமே சரி தலையிடாமல் வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. மூன்றாம் நபரின் குறுக்கீடு உங்களோட வாழ்க்கையில பல வகையிலுமே பல விஷயத்துல பின்னடைவு கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை நீங்க கட்டாயம் தவிர்த்தா ரொம்பவுமே சிறப்பானதா இருக்கும். மகர ராசி அன்பர்கள், நீங்க இந்த மாதம் இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல உயர்வினை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகள் வரும் பொழுது நீங்க அதை சாதகமா பயன்படுத்திக்கிறது உங்களோட திறமை. சோம்பேறித்தனத்திற்கு முன்னுரிமை கொடுக்காம சுறுசுறுப்பா செயலாற்றினால் பெரும்பாலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்கள் சிறப்பான முன்னேற்றத்தையுமே பெற முடியும். கவனமா இருங்க. அதே போல எல்லா விஷயத்திலும் எச்சரிக்கையா செயல்படுறது நல்லது. என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். மகர ராசி அன்பர்கள் இந்த பதிவு பார்த்துட்டு இருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது மகர ராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே.